அனைவருக்கும் இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள மிஸ்டர்.
இருக்கட்டும்.
யூஜிசிக்கு அந்த அதிகாரமே கிடையாது. எந்த பல்கலைக்கழகத்துக்கும் உத்தரவு போடக்கூடிய அதிகாரம் யூஜிசிக்கு கிடையாது. யூஜிசி என்ன மட்டும் செய்யலாம், ஆலோசனை மட்டும் சொல்லலாம். ஏற்பதும் ஏற்றுக்கொள்ளாததும் மாநில அரசினுடைய உரிமை. அதே போல மாநிலத்தால் இயக்கப்படும் இயங்குகின்ற பல்கலைக்கழகத்தினுடைய முழு உரிமை. அதில் யூஜிசி உத்தரவு போடுவதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
கட்டாயம் செய்யணும் அப்படிங்கிறத அறிவித்தார்.
இல்ல, அவருக்கு அந்த அதிகாரமே இல்லையே. யூஜிசி பல இது போல பல முடிவுகள் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதை வந்து கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு ஒரிசாவில் ஒரு வழக்கு விஷயமாட்டு சுப்ரீம் கோர்ட்டே தெளிவா சொல்லிட்டு யூஜிசிக்கு எந்த அதிகாரமும் உத்தரவிடுகிற அதிகாரம் கிடையாது, ஆலோசனை மட்டும் வழங்கலாம். அதை தாண்டி யூஜிசி கிராண்ட் பல்கலைக்கழகங்களுக்கு மானியம் கொடுப்பதுதான் அவங்களுடைய பணி. அந்த பணியை தவிர மீதி பணியை இந்த இப்போது ஒன்றிய ஆட்சியில் இருக்கின்றவர்கள் ஏவி விடுகின்ற ஏவலராக இருப்பது. இப்போ ஒன்றிய அரசினுடைய ஏவலராட்டு யூஜிசியும் வந்துட்டு, இதுக்கு முன்னால சிபிஐ வரும், வருமான வரித்துறை வரும், இடி வரும், தேர்தல் ஆணையமும் இப்போ வந்துட்டு, இப்போ யூஜிசியும் வந்துட்டு. எல்லாருக்கும் ஒரு அச்சம், நீதிமன்றம் புனிதத்தோடு இருக்கிறது, அதையும் அப்படி ஆக்கிடுவாங்கிற பயம் இருக்கு. ஒன்னு ரெண்டு பிரச்சனைகளை ஒன்னு ரெண்டு தீர்ப்புகளை பார்க்கும்போது அந்த ஐயமும் வந்துச்சு.
இது மாதிரி பரவாயில்ல, என்ன தவறு இருக்கு, தவறு ஒன்றும் இல்லையே அப்படின்னு.
அதாவது மாண்புமிகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கின்ற நம்முடைய மண்ணின் மைந்தர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய ஒரு முகம் தான் எல்லாருக்கும் தெரியும், அமைதியா போறக்கூடிய ஒரு முகம். இன்னொரு முகம் உள்ள இருக்குங்கிறத நேற்று காட்டியிருக்காங்க. அதை காட்ட நம்ம அதை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் நம்ம மாண்புமிகு நயினார் நாகேந்திரன் காட்ட வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. வாய் தவறி வந்துட்டுனா திருத்திக்கிட்டா நல்லது.
திமுக அரசோட
மதுரைக்கு தேவை எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வாங்க தேவை, மெட்ரோ ரயில் கொண்டு வாங்க தேவை. அந்த ரெண்டும் தேவையில்லைன்னு மாண்புமிகு நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டு இத கலவர பூமி ஆக்கன்னு சொன்னாக்கி என்ன நியாயம் இருக்கு பாருங்க. அமைதியா இருக்கின்ற இடத்துல தான் கலவரம் பண்ண முடியும். ஒரு ஐம்பது பேருக்கு பயிற்சி கொடுத்து சதி செயலில் ஈடுபட விட்டுருக்காங்க. நான் தொடர்ந்து சொல்லுதேன், காந்திய குன்னைக்கு கோட்சேக்கு பயிற்சி கொடுத்து கொன்ன மாதிரி அயோத்தியில இதே மாதிரி கரசேவான்னு சொல்லி நடத்துற மாதிரி தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்றத்துல இதை பண்றாங்க. ஆறுபடை வீதி இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் சிக்கந்தர் தர்கா கீழே இருக்கு. மற்ற அஞ்சு முருகன் இருக்கக்கூடிய பழனியோ திருச்செந்தூரோ திருப்பதியோ இவ நம்ம திருத்தணிக்கோ இவங்க போகலையே. இங்க ஏன் பண்றாங்கன்னா அங்க சிக்கந்தர் தர்கா ஒண்ணு இருக்கு. ஒரு சண்டை உருவாக்கணும், ஒரு கலவரத்தை தூண்டணும். அமைதியா இருக்க தமிழகத்தை கலவர பூமியா மாத்த நினைச்சா இங்க நடக்காது. இங்க நடக்கிறது சட்டத்தின் ஆட்சி. மாண்புமிகு முதல்வர் நடத்துறாங்க. இப்படிப்பட்ட சலசலப்புக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. எந்த ஆணையை கொண்டு வந்து மிரட்டினாலும் பயப்படக்கூடிய ஆட்சி இல்லைல்ல தமிழ்நாட்டுல.
தமிழக
தமிழ்நாட்டு நாளை யாராலையும் எண்ண முடியாதுங்க.
அரசு அரசோட.
இந்தியாவுக்கே வழிகாட்டி தமிழ்நாடு தான். இந்த ஆட்சி தொடரும். நீங்க வந்து அறுபத்தி ஏழுல திராவிட ஆட்சி ஆரம்பிச்சது. யாராலையும் அந்த திராவிடத்தினுடைய அந்த கொள்கை இருக்கிற வரை யாராலையும் பண்ண முடியாது. திராவிட கொள்கையை பெரியார், அண்ணா, கலைஞர், அப்புறம் நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதல்வர், துணை முதல்வர் அப்படி வந்துகிட்டே தான் இருக்குமே தவிர இது யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது.